இன்றைக்கி வீடியோவில் வந்து ஒரு ஸ்லீவ் டிசைன் ஒன்று பார்க்கலாம். இப்போ அது வந்து சாரீ வந்து இந்த க்ரீன் கலரில் வந்து சாரீ இருக்குது, ப்ளவுஸ் வந்து இந்த கலரில் இருக்குது. இப்போ அதுக்கு இந்த பாம்பாம் வச்சு கரெக்டாக அந்த ஏதாவது தர்மாக்கோல் இதை வச்சு எப்படி வந்து அந்த ஒரு டிசைன் மாத்திரம் மேலே பண்ணுறது அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இப்போ வாங்க அதை எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத வந்து பார்ப்போம். இப்போ நான் வந்து ஸ்லீவ் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல லைனிங் பீஸ் எடுத்துக்கிடுவோம். இந்த லைனிங் பீஸ் வந்து சென்ட்ரு பார்த்து கரெக்டாக மடிச்சுக்கிறோங்க. அளவு கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. சென்ட்ரு மாறிடாமல் கரெக்டாக சென்ட்ரு பார்த்துக்கிறோங்க. இப்போ இந்த லென்த்து வந்து எடுத்துக்கிடுவோம். ரெண்டரை இன்ச்சு வந்து லென்த்து. அந்த ரெண்டரை இன்ச்சு லென்த்து வந்து எடுத்துக்கலாம். இதில் உயரம் வந்து ஒரு அஞ்சே கால் விட்டு ஒரு அஞ்சரை இன்ச்சுக்கு வந்து எடுத்துக்கிடுவோம். அந்த அளவு கரெக்டாக அதை வந்து மார்க் பண்ணிக்கிறோங்க. மார்க் பண்ணிக்கிட்டு இதை வந்து கட் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி வந்து இதில் வந்து ஒரு ஸ்லீவ் வந்து போட்டு வச்சுருக்கேன். அந்த அளவு கரெக்டாக உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். மார்க் பண்ணுறது வந்து அளவு வந்து காமிக்கிறேன். இந்த இவ்வளவு அளவு எடுத்திருக்கேன் அப்படிங்கிறத வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். ஆல்ரெடி நான் வந்து இதே இதில் வந்து ஒரு ஒரு ஸ்லீவ் வந்து தைச்சிருக்கேன். இப்போ அதை வந்து காமிக்கிறேன் உங்களுக்கு லாஸ்ட்டாக. இப்போ அதை கரெக்டாக அப்படியே அதை போட்டு அதை வந்து கட் பண்ணிக்கிறேங்க. அந்த அளவு வந்து கரெக்டாக மாறிடாமல் கரெக்டாக கட் பண்ணிக்கிறேங்க. இப்போ கையை வந்து பிரித்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இந்த அளவுக்கு வந்திருக்கும். இதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம வந்து கிளாத் வந்து ரெடி பண்ணணும். ஃபஸ்ட்டு வந்து இதை தச்சு எடுத்துடலாம். இதை வந்து நல்ல பக்கமாக போட்டுக்கிறோங்க. இது வந்து ஸ்லீவ் வந்து ஜாயின் போட்டிருக்கு, அதனால இந்த கையை வந்து ஜாயின் போட்ட பக்கம் வந்து திருப்பி போட்டுக்கிறோங்க. இந்த பக்கம் அப்படி போட்டுக்கிறோங்க. கரெக்டாக சென்ட்ரு நேர் பார்த்துக்கிறோங்க. துணி வந்து ரெண்டு பக்கம் பத்தாமல் போயிடாமல் கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. அதை கரெக்டாக அளவு வச்சு இதை வச்சு தைச்சி திருப்பிடலாம். கிளாத்தை வந்து தைச்சி திருப்பிடுவோம். கரெக்டாக ஷார்ப்பாக நேராக கொண்டு வந்து நிப்பாட்டிடுங்க. அதை வந்து இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த அளவு வந்து கட் பண்ணிடுங்க.
இந்த அளவை கட் பண்ணிவிட்டு கரெக்டாக இந்த மூளை, அதாவது நம்ம அந்த ஷார்ப்பாக இருக்கு பாருங்கள், அது இந்த இடம், இதை வந்து கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டு அப்படியே வந்து திருப்புங்க கையை வந்து. இதை வந்து கரெக்டாக நீட்டாக எடுத்து விடுங்க. அந்த மூளையை கரெக்டாக கையை வச்சு, அதாவது விரலை உள்ளார வச்சு கரெக்டாக அந்த இடத்த வந்து வெளியில் இருக்கிறத இந்த மாதிரி லைட் லைட்டாக எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு உதறுங்க. உதறினீங்கன்னா இந்த சுரு, அதாவது பிசுறு ஃபுல்லாக உள்ளே போயிடும். அப்படியே இதில் வந்து தையல் போட்டுடலாம். அது அப்படியே கரெக்டாக தையல் வந்து நீட்டாக ஓட்டிடுங்க. இப்போ சுற்றி ஓட்டிடலாம். இப்போ நமக்கு வந்து இந்த சென்ட்ரு வந்து பாருங்கள், இந்த கேப்பை வந்து தச்சாச்சு. இப்போ இதுக்குள்ளே கிளாத் வந்து எடுத்துக்கிடுவோம். எடுத்துக்கிட்டு இப்போ நான் இந்த மாதிரி சின்னதாக தர்மாக்கோல் வந்து இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து நம்ம அந்த இது வந்து கிளாத்தை சுற்றி இதை இப்போ கட் பண்ணி எடுத்துருவோம். இப்போ இதுக்கு வந்து அஞ்சு பீஸ் வந்து தேவைப்படும். அது கரெக்டாக அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணிக்கிறோங்க. இப்போ கரெக்டாக இந்த மாதிரி கிளாத்தை வந்து உள்ளர வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு இதை ஃபுல்லாக அப்படியே நீட்டாக லைட்டாக வந்து இந்த மாதிரி சுற்றிருங்க. துணியை வந்து சுருக்கம் இல்லாமல் கரெக்டாக வந்து சுற்றிருங்க. கலர் வந்து நூல் வந்து ஒரே கலர் வந்து போடுங்க. இப்போ இந்த சாண்டில்னால் சாண்டில் கலர் தான் போடணும். நல்லா டைட்டாக வந்து சுற்றிருங்க. லைட்டாக வந்து அங்கங்கே ஒரு அதாவது நம்ம இது கட்டுற மாதிரி கரெக்டாக வந்து கட்டிடுங்க. கட்டினீங்கன்னா நல்லா டைட்டாக வந்து நின்றுக்கும். அதே மாதிரி நான் வந்து இப்போ எல்லாத்தையும் நான் ரெடி பண்ணி வச்சிடுறேன். இப்போ ஃபுல்லாக அது இதே மாதிரி பாருங்கள். கரெக்டாக வந்து ஒரு சுற்று வந்து நல்லா நீட்டாக சுற்றிக்கிறங்க. இந்த மாதிரி கையில் வந்து சுற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை வந்து நூலில் வந்து கட்டுங்க.
நூல் அந்து போச்சுங்கிறதுக்காண்டி நம்ம விட்டுறக்கூடாது. அதை கரெக்டாக இப்போ நான் எத்தனை தேவையோ அத்தனை வந்து நான் கட் பண்ணி அதை வந்து உங்களுக்கு அதை எடுத்து காமிக்கிறேன். இப்போ நமக்கு வந்து இதுக்கு வந்து அஞ்சு பீஸ் தேவை. நான் அஞ்சு பீஸ் வந்து ரெடி பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்போ இதை வந்து இந்த இதில் வந்து நான் ரெண்டு கலர் வந்து ரெண்டு பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம இந்த அகலத்துக்கு வந்து நமக்கு வந்து துணி தேவைப்படும். அதனால் அதை கரெக்டாக வச்சு இப்போ அதை வந்து தச்சுட்டு வந்துடுங்க. லைட்டாக வந்து இந்த பிசுரை வந்து கொஞ்சம் கட் பண்ணிடுங்க. ரொம்ப பெருசாக வேண்டாம், லைட்டாக கட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம வந்து தையல் போடணும். இப்போ இதை வந்து கரெக்டாக இந்த கேப்பில் வச்சு தைச்சிருங்க. அதாவது இந்த பக்கமாக திருப்பி வச்சுக்கிறோங்க. வச்சுக்கிட்டு அப்படியே வந்து தையல் போட்டு கொண்டு வந்துடுங்க. அதில் வந்து கொஞ்சம் ஒரு ஓவர் இன்ச்சு கேப்பில் வந்து பார்த்து அதை கரெக்டாக வச்சுக்கிறோங்க. இப்போ கரெக்டாக நம்ம வச்சாச்சு. இப்போ இந்த பீஸை வந்து இதுக்கு மேலே போட்டுக்கிறோங்க. கரெக்டாக அளவு பார்த்துக்கிறோங்க. தையல் எங்கே போட்டிருக்கீங்களோ அதை வந்து திருப்பி இன்னொரு தையல் கூட போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தையல் தள்ளி வந்துருச்சுன்னா கரெக்டாக இன்னொரு தையல் வந்து நம்ம வந்து திருப்பிட்டு போட்டுக்கிருவோம். கரெக்டாக அதை ஒட்டியே போட்டுருங்க தையல் வந்து. இப்போ திருப்பி பாருங்கள், அது கரெக்டாக வந்திருக்கா அப்படின்னு. கரெக்டாக வந்திருந்ததுன்னா அதனால தான் நம்ம வந்து மேட்சிங்காக வந்து நூல் போட்டிருக்கோம். இந்த மாதிரி வரணும். எடுக்கும்போது இந்த மாதிரி கரெக்டாக தெரியணும். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி வந்து பீஸ் கட் பண்ணிக்கிடுவோம். நமக்கு வந்து எது வந்து மேட்சிங்காக இருக்கோ அந்த கிளாத் தான் வந்து போடணும். இப்போ இதை வந்து இதுக்கு மேலே வச்சுருங்க. இந்த பீஸை வந்து இதுக்கு மேலே வச்சுருங்க. அளவு பார்த்துட்டு இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத அப்படியே கட் பண்ணி விட்ருங்க. இதை அப்படியே மடிச்சிருங்க. இதை அப்படியே வந்து கரெக்டாக மடித்து ஒரு தையல் வந்து போட்டுருங்க. இப்போ இதை வந்து சுற்றி ஓட்டிருங்க.
இதை வந்து லாஸ்ட்டாக நம்ம வந்து அளவு பார்த்துக்குருவோம். இப்போ வந்து இதை திருப்பிக்கிறோங்க. இந்த பீஸ் வந்து கரெக்டாக இதில் வந்து உள்ளர வச்சுருங்க. அதாவது இந்த அஞ்சாவது பீஸ் எங்கே இருக்கோ அதை கணக்கு பண்ணிக்கிறங்க. அளவு பார்த்துட்டு இதை கரெக்டாக இதை வந்து சென்ட்ரு அடையாளப்படுத்திடுங்க. இந்த பீஸ் வந்து கரெக்டாக அந்த சென்ட்ரு வரணும். அதை கணக்கு பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறோங்க. நல்லா இழுத்து அதை வந்து தைச்சிக்கிறோங்க. அது கரெக்டாக அளவு பார்த்து கரெக்டாக அந்த அஞ்சாவது பீட்ஸ், அதாவது இந்த இருக்கு பாருங்கள், இந்த பீட்ஸ் வந்து இங்கே வர்ற மாதிரி இதை கரெக்டாக செட் பண்ணிக்கிறோங்க. ரெண்டு பக்கமும் அளவு வந்து கரெக்டாக இருக்கணும். நம்ம வெட்டியிருக்க ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சு வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறது வந்து அளவு வந்து இந்த பக்கமும் அந்த பக்கமும் கரெக்டாக பார்த்துக்கிறோங்க. பார்த்துட்டு தான் வந்து ஜாயின் பண்ணணும். இந்த பக்கம் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு, ஏன்னா நம்ம தையல் வேறு போட்டிருக்கோம், அதனால அதை வந்து கரெக்டாக கணக்கு பண்ணிக்கிறோங்க. கணக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பீட்ஸ் இதுக்கு நேராக சென்ட்ரு கரெக்டாக கொண்டு வந்துருங்க. சென்ட்ரு கொண்டாந்து அதை வந்து அடிச்சிருங்க. இப்போ நான் பாருங்கள் அதில் கரெக்டாக வச்சு உங்களுக்கு வந்து தையல் ஓட்டி காமிக்கிறேன். உங்களுக்கு வந்து அது திரும்புகிற மாதிரி தள்ளி வர்ற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் வந்து ஒரு ஊசி வந்து அதில் வந்து செட் பண்ணிக்கிறோங்க. கரெக்டாக அந்த சென்ட்ரு வரணும். அதை அப்படியே வந்து திருப்பிடுங்க அளவு பார்த்துட்டு. கரெக்டாக அந்த ஷார்ப்பாக இருக்கிறதுக்கு நான் மேலே ஏற்றலை, அதனால கொஞ்சம் தையல் வந்து திரும்பலை, அதனால கரெக்டாக மேலே ஏற்றிக்கிறங்க. ஏற்றிட்டு அதை வந்து திருப்புங்க. இதை கரெக்டாக அந்த மாதிரி எடுத்து விட்ருங்க. எடுத்து விட்டு அளவு பார்த்துட்டு கையை வந்து கரெக்டாக வச்சுருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீட்டாக இந்த டிசைன் வந்து அழகாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நீட்டாக வந்துருச்சு இந்த இது. இப்போ இதுக்கு வந்து நம்ம பைப்பிங் வேணால் இதே கலரில், அதாவது க்ரீன் கலரில் வந்து மேலே வரைக்கும் அப்படியே வச்சு இப்போ அதை நம்ம வந்து தச்சு விட்டுறலாம். லேஸ் இருந்ததுன்னா லேஸ் வந்து தைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து கரெக்டாக அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறத வந்து கட் பண்ணி விட்ருங்க. கட் பண்ணிவிட்டு இன்னொரு தையல் வந்து அதில் வந்து போட்டுடலாம். இப்போ நீட்டாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இன்னொரு ஸ்லீவ் நான் அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அதே வந்து இன்னொரு ஸ்லீவ் வந்து அதே மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதுக்கு வந்து நம்ம வந்து பைப்பிங் வந்து இந்த கலரில் வேணும் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து கரெக்டாக அளவு பார்த்து நம்ம வந்து பைப்பிங் வச்சுக்கலாம். ஒரு பக்கம் இந்த பக்கம் போகிற மாதிரி, ஒரு பக்கம் இந்த பக்கம் வர்ற மாதிரி கரெக்டாக வந்து செட் பண்ணணும். கைக்கு எந்த பக்கம் வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து அதை வந்து தைச்சிக்கலாம். இப்போ இந்த டிசைன் வந்து எவ்வளோ நீ ஈஸியாக வந்து வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து இந்த பாம்பாம் டிசைன் வந்து ஈஸியாக உங்களுக்கு வந்து வைக்கிறது எப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி வந்தது அப்படின்னு. புதுசாக பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.